Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் நிர்வாகி ஆவின் வைத்தியநாதன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல எப்படியாவது பாஜக வந்து காலை வச்சிடணும், ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வந்து அச்சுறுத்தலை தமிழகத்தினுடைய மக்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்காங்க பிஜேபி அப்படின்னு இன்னைக்கு செயற்குழு கூட்டத்துல திமுகவினுடைய தலைவர் அண்ட் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. நாங்க வந்து அரசியல் ரீதியாக எதிர்கொள்வோம் அப்படின்னு வந்து ஒரு சவாலையும் விடுத்திருக்காரு. இதை நீங்க எப்படி ஒரு அதிமுகவினுடைய நிர்வாகியை எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு வந்து பயம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். மக்கள் வந்து சும்மா அவர் சவால்லாம் அப்படிதான், வெளியில் அப்படிதான் தெரியும்.
அவர் சவால் இல்ல விட்டுருக்காரு. ம்
இப்போ வந்து டாஸ்மாக் மேட்டரில் வந்து இடி வந்து இப்போ அவர் குடும்பத்துக்கிட்ட நெருங்க போகுது அப்படின்ற ஒரு நிலைமை வந்துடுச்சு. அதனால முன்னெச்சரிக்கையாக மாவட்ட செயலாளர் கூட்டத்தை இன்றைக்கி அறிவாலயத்தில் கூட்டி முன்னெச்சரிக்கையாக சொல்கிறார். இதுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது.
ம்
நம்ம வந்து அனை திமுக வந்து தமிழ்நாட்டிலேயே பெரிய உட்கட்டமைப்பு உள்ள இயக்கம். அதை விட ரெண்டு மடங்கு அதிமுக வந்து உட்கட்டு உட்கட்டமைப்பு உள்ள ஒரு இயக்கம். திமுகவோட ரெண்டு மடங்கு பெரிய கட்சி அதிமுக.
இப்போ அடுத்த ஒரு பொதுச் செயலாளராக
இப்போ த தமிழக முதல்வர் சொல்கிற மாதிரி அண்ணன் தளபதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு, வேட்பாளர் எல்லாம் தேர்வு செய்யறது தலைமை கழகம் பார்த்துக்கோ, நீங்கள் யாரும் அதை பற்றி இது பண்ணாதீங்கன்னா. அப்படி அதிமுக கிடையாது, சர்வாதிகாரமாக அப்படி யாரும் பேச மாட்டாங்க. அதிமுக தொண்டர்கள் யாரை தலைவராக, அம்மாவோ புரட்சி தலைவராக இருந்தாலும் தொண்டர்கள் மனசில் யார் இருக்காங்களோ அவங்க வேட்பாளராக வருவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
எங்கள் தலைமை கழகத்தில் இன்னைக்கு என்ன ச மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தளபதி ஸ்டாலின் தான் சொல்றாரு, தலைமை கழகம் முடிவு பண்ணணும் யார் வேட்பாளர்னு. இங்கே தொண்டன் தான் அதிமுக கட்சியை வரைக்கும் தொண்டன் தான் முடிவு பண்ணுவான் யார் வேட்பாளர், நம்மள வருவோம் யார் வரணுன்றது தொண்டன் முடிவு பண்ணுவான்னு புரட்சி தலைவர் சொல்லுவார். புரட்சி தலைவர் அம்மாவும் அதை வழி, புரட்சி தலைவர் முன்மொழிஞ்சு அம்மா வழி நடத்தும். சாதாரண ஒரே ஒரு உதாரணம் என்னன்னா, எம் ஏ எம் ராமசாமி வந்து அம்மாவை சந்திச்சு உங்களுக்கு கட்சிக்கு நிதி எவ்வளோ வேணாலும் தரேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி வேணும் அப்படின்னு ராஜ்யசபா தேர்தலில் கேட்டேன். அம்மா ஒரே பதில் சொன்னார், இது வந்து என்னுடைய லாயலிஸ்ட்டுக்கு தான் இந்த பதவியெல்லாம், இதெல்லாம் நான் விற்கிறது இல்லை, அது எங்கள் கட்சி வணக்கம் போயிட்டு வாங்க. எம்ஏஎம் ராமசாமி எப்படி பெற்ற தொழிலதிபர் நம்மளுக்கு தெரியும், அம்மாவுக்கு அவர் மிக வேண்டியவர். ஆனால் கூட அம்மா கொடுக்கல அது ராஜ்யசபா. அதுக்கப்புறம் அவர் போய் தேவகோட குமாரசாமியை பிடிச்சி வாங்கிட்டு போனார் ராஜ்யசபா எம்பி.
ம்
அது வேறு விஷயம். தமிழ்நாட்டில் அவர் கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னா அதிமுக வந்து செல்வந்தருக்கான கட்சி இல்லை, இது சாதாரண பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி, இது சாதாரண தொண்டர்களுக்கும் அடிமட்ட தொண்டர்களுக்கும் பதவிக்கு கொண்டு வர ஒரு இயக்கம்.
கண்டிப்பா. இப்போ வந்து ஆஹ் பாஜகவினுடைய அச்சுறுத்தலால் தான் அதிமுக கூட்டணி அமைச்சதா வந்து திமுக குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
ம்
தன்னுடைய தகுதியவே வந்து இழந்துருச்சு, தனித்துவமாக நின்று இருந்தாலும் அது வெற்றி பெறு பெறுவதற்கான வாய்ப்புகளும் மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கும் உள்ள கட்சி அதிமுகன்னு சொல்லி திருமா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா அப்படி இருந்து ஏன் இவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புதில்ல.
இல்லை, அதில் வந்து இது வரைக்கும் நான் கூட்டணி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இல்லைன்னு சொல்லி பேசிட்டு வந்தார் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்.
ஆமா.
அதை தொடர்ந்து ஜெயக்குமார் அண்ணனும் பேசினாங்க. அதை தொடர்ந்து கே பி முனுசாமியும் பேசினார். அண்ணன் சி வி சண்முகம் வந்து அதுக்கு ஒருபடி மேலே போய் இவர்களால் தான் நான் தோத்தேன், எனக்கு இஸ்லாமிய மக்கள் எனக்கு ஓட்டு பதினஞ்சாயிரம் ஓட்டு விழல விழுப்புரத்தில் அப்படின்னு பயங்கரமான குற்றச்சாட்டுலாம் நம்ம பார்த்தோம். இனிமேல் பாரதிய ஜனதாவோட ஒட்டோ உறவோ கிடையாதுன்னுலாம் சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தம்பி தம்பி எடப்பாடியோட ம மகன், அவருடைய சம்பந்தி ராமலிங்கம், ஒப்பந்ததாரர், இவங்கெல்லாம் வந்து அமலாக்கத்துறை பிடியில் வந்து சிக்கிட்டதுனால இந்த கட்சியை எடுத்து போய் பிஜேபியோட அடமானம் வச்சுட்டாருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அதிமுகவுக்கு ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம். கூட்டணி பலம் நம்மக்கிட்ட இல்லை, இன்னொன்று சொந்த கட்சி பலமும் நம்ம கையில் இல்லை. சொந்த கட்சியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மக்கிட்ட பலம் இருக்கணும்னா பிரிந்து சென்றவர்கள் யாராக இருந்தாலும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஐயா எஸ்டிஎஸ் சோமசுந்தரம் வந்து ஒரு தனி கட்சி நமது கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து க இந்த இயக்கத்தை விட்டு வெளியேறிட்டார்.
ம்.
அம்மா ஜெயலலிதா அம்மா மேலே குறை சொல்லிட்டு வெளியேறிட்டார். அவருக்கு புரட்சித் தலைவர் வந்து அந்த அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்ட்டு போயிட்டார். தலைவர் மேலே பல குற்றச்சாட்டுகளை சுமத்திட்டு தான் போனார். ஆனால் புரட்சித் தலைவர் ஜெ ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஐயா எஸ்டிஎஸ் வீட்டுக்கு இவராக போகிறார். ஐயா எஸ்டிஎஸ் வீட்டு உள்ள இருக்கிறார், முதலமைச்சர் ஆகிட்டார். அவர் வீட்டுக்கு வேலை போனோடனே இல்லை ஐயா ஒரு வீட்டில் இருக்கிறாரு தான் தெரிஞ்சுன்னு தான் போகிறார் புரட்சித் தலைவர். ஆனால் அவர் வீட்டை விட்டு இவர் முகத்தை பார்க்கறதுக்கு சங்கோச்சப்பட்டு வரவே இல்லை. இவரும் தலைவரும் வெயிட் பண்ணுறாரு. எஸ்டிஎஸ் ஐயாவோட அம்மா ஒய்ஃபுக்கிட்ட, அம்மா எனக்கு பசிக்குது, புரட்சி தலைவர் எல்லாருக்கும் அன்னமிட்ட அந்த கை அவருக்கு பசிக்குதுன்னு உடனே அவர் ரெண்டு தோசையை சுட்டு எடுத்துட்டு வந்து அவருக்கு வைக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு ஐயா வந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து என்னை பார்க்கணும், நீங்கள் அழைச்சிட்டு வரீங்கன்னு சொல்லி அன்பு கட்டளையிட்டார் யார் புரட்சி தலைவர். அதே மாதிரி அம்மா அழைச்சிட்டு போனாங்க. ஐயாவை மீண்டும் அமைச்சரவையில் புரட்சி தலைவர் சேர்த்துக்கிட்டார். அதாவது தலைவர் எவ்வளோ பெரிய லீடர், மக்கள் முதலிடத்தில் நீங்காத இடம் பெற்றவர். திமுக அவர் இருந்த வரைக்கும் ஆட்சி கட்டளையில் ஏறவே முடியல. அப்படிப்பட்ட தலைவரே நாலு படி இறங்கி வந்து ஐயா எஸ்டிஎஸை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அந்த மாதிரி கூப்பிட்டார். அதனால தான் தொடர்ந்து புரட்சித் தலைவர் வந்து நீங்காத இடத்த மறைந்தும் நீங்காத இடத்துல இன்னைக்கு இருக்கிறார் கூப்பிட்றாருன்னா அது மாதிரி வன்மமும் கசப்பும் பாராட்ட மாட்டார். இவர் என்ன பண்ணார், இவர் கொஞ்சம் ப படிப்பு கம்மி, அறிவு கம்மின்றதுனால செங்கோட்டையன் என்ன பண்ணுவார், படிச்சவங்களை யாரை பார்த்தாலும் முத்துசாமியாக இருக்கட்டும், டி எம் செல்வகணபதியாக இருக்கட்டும், யாரை பார்த்தாலும் பயந்துன்னு அம்மாட்ட போய் கோல் முட்டிகிட்டே இருப்பார்.
ம்.
அம்மா இதை பண்ணுறாமா, ஸ்கூல் பையன் மாதிரி அதை பண்ணுறாமான்னு. இந்த நேரத்தில் அம்மாவும் செங்கோட்டையன் மேலே அண்ணன் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நம்பிடுவாங்க. அதுக்கு அம்மா மட்டும் இது எழுக்கல. புரட்சி தலைவரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான்.
ம்.
ஐயா அந்த பண்ருட்டி ஐயா சொன்னது தான். ஐயா பண்டு புரட்சி தலைவர் வந்து புருக்லின் ஹாஸ்பிட்டல் அமெரிக்காவில் இருந்த அந்த தருணத்தில் நெடுஞ்செழியன் வந்து புரட்சி தலைவரோட இலாக்காவை பார்த்துட்டு இருந்தார், முதலமைச்சரோட இலாக்காவை.
ம்.
ஆனால் அதில் போல் காவல்துறை மட்டும் ஐயா பண்ருட்டியார்கிட்ட கொடுத்தார். ஏன் கொடுத்தாருன்னு புரட்சி தலைவர்னா, திறன்பட நிர்வகிக்கக்கூடிய திறமை வந்து ஐயா பண்ருட்டியார்கிட்ட தான் இருக்குது.
ம். ம்.
ஒட்டுமொத்தம் அண்ணன் இந்திரா காந்திகிட்டையும் நல்ல செல்வாக்கு இருந்தார். ஐநா சபையிலையும் தமிழர்களை வந்து போய் பேசணும். இவருக்கு வந்து எல்லா திறமையும் இருக்கிறதுனால தனக்கு அடுத்து இந்த அதிமுக அதிமுக வழிநடத்தக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு ஆள் யாருன்னா அது வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் தான்ன்றது ஐயா வந்து புரட்சித் தலைவர் வந்து கணிச்சு வச்சிருந்தார். அதை இவங்க என்ன பண்ணாங்க, வந்தவொடனே இந்த ராமதாஸ் எண்பத்தொம்போதுல மரம் வெட்டி ரோட்டில் போட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது இவர் காவல்துறை பொறுப்பு, ஐயா இவர் சரியாக கையாளலை, ராமதாஸ் கோசம் இவர் சட்ட ஒழுங்கை வந்து சரியாக பராமரிக்கலை அப்படின்னு ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி, அது இல்லாமல் உங்கள் நாற்காலிக்கு வந்து ராமதாஸ் மூலியமாக காயை நகர்த்தி உங்கள் நாற்காலியை புரட்சி தலைவர் இடத்துக்கு இவர் வரணும்னு பார்க்குறாரு அப்படின்னு ஆரம் வீரப்பன் வந்து பாவு சண்முகம் ஆரம் வீரப்பனும் சேர்ந்து கோல் முட்டி இந்த கோலை மூட்டினது பொன்னையன் மூலியமா. இன்னும் பொன்னையன் உயிரோடு தான் இருக்கார், ஆரம் வீரப்பன் தான் இல்லை. பொன்னையன் மூலியமாக இந்த கோல் மூட்டி ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து அப்போ பெரிய இபி இப்படி பெரிய பெரிய போர்ட்போலியோவில் இருந்தார். புரட்சி தலைவர் அமெரிக்காலேருந்து வந்த உடனே இவரை எடுத்து உணவுத்துறைக்கு மாற்றிட்டார்.
இப்போ இவ்வளவு வந்து அதிமுக ம்.
இல்லை இல்லை அதை ஒரு விஷயம் முடிச்சிடறாரு. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி வந்து ராமதாஸ் வந்து பண்ருட்டியார் மேலே சரமாரியாக குற்றச்சாட்டு வைக்கிறார். யார்? புரட்சி தலைவர்கிட்ட. ஐயோ நம்ம ஏமாந்துட்டோம், பண்ருட்டியார் பதவியை எடுக்கணும் அப்படின்னு ராமதாஸ் ஐயா சொன்ன உடனே ஆஹா இவனுக்கு பொய் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி திரும்ப பண்ருட்டி திரும்ப டெல்லியில் போய் போய் போகும்போது இவர் ஆயிஷன் தான் டெல்லிக்கு போகிறார். திரும்ப மீண்டும் பண்ருட்டியார் கையில் கொடுத்து எம்ஜிஆர் போகிறார். இடைவெளி இருந்தது, அந்த இடைவெளி சரி பண்ணி நான் இதை சரி பண்ணிடுறேன்னு சொன்னார். வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்குள்ளே இறந்துட்டார். இல்லைன்னா பண்ருட்டியார் தன்னுடைய அரசியல் வாரிசா ஐயா பண்ருட்டியாரை அன்றைக்கே புரட்சி தலைவர் அறிவிச்சு.
ம்.
இதெல்லாம் ஆரம் வீரப்பன் இந்த குள்ளநெறி அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, அந்த குள்ளநெறி பண்ண வேலை, அந்த குள்ளநெறி இப்போ பண்ருட்டியார்கிட்ட பார்த்து பொண்ணை இன்னொரு இடத்துல பார்க்கணும், நான் தான் தலைவரை கெடுத்துட்டேன், இதை ஆரம் வீரப்பன் தான் என்னை செய்ய சொன்னாங்க.
புரியுது.
இப்போ வருத்தப்பட்டுக்க.
சரி, இப்போ இவ்வளவு அதிமுகவை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது ஏற்கனவே பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்கக்கூடிய அதிமுக அண்ணாமலை இல்லை அந்த தலைமையில இருந்தா நான் வரமாட்டேன், அப்படி கூட்டணி அமைக்க மாட்டேன்னு வந்து எடப்பாடி அவர்கள் சொன்னது உண்மையா?
ஒரே ஒரு விஷயம், அப்படி சொல்லிக்கிறதுக்கு இவங்களுக்கு எப்படி தார்மீக உரிமை இருக்கோ, ஒரு கட்சி வந்து நம்ம கட்சி உள்ள தலையிடக்கூடாது, உள்நாட்டு விவகாரத்தில் தலையிடக்கூடாது, உள்கட்சி விவகாரத்தில் தலையிடக்கூடாதுன்னு, அதே தார்மீக உரிமை பாரதிய ஜனதாவுக்கும் இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
அதை வந்து அமித்ஷா ஏற்றுப்பாரான்றது தெரியாது. ஆனால் அமித்ஷா செய்த இல்லை நரேந்திர மோடிஜி செய்த தப்பு என்னன்னா, அதிமுக இது தமிழ்நாட்டில் அண்ணாமலை தான் பாரதிய ஜனதா. அண்ணாமலை பா இல்லாத பாரதிய ஜனதாவை மக்கள் வந்து பாரதிய ஜனதாவை பார்க்கல. இந்த கடந்த ஒரு பத்து நாள் பார்த்தோம், அண்ணாமலை இல்லை, பாரதிய ஜனதா வந்து திருமாவளவன் அண்ணன்லாம் எப்படிலாம் பேசினாங்கன்றதை நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பா. இப்போ வந்து பாரதிய ஜனதா தான் வந்து அண்ணா அண்ணாமலை அப்படிங்கிறது வந்து அது வந்து
பாரதிய ஜனதா அண்ணாமலை அண்ணாமலை தான் முகமாக மக்கள் பார்த்தார்கள். திமுகவே வந்து ஓடோடி வந்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் கை கொடுத்தாங்க, வாழ்த்து தெரிவிச்சாங்க. ஏன்னா அவருடைய தொல்லையை திமுகவால தாங்க முடியல, எந்த பக்கம் அடிப்பாருன்னே இவங்களால யூகிக்க முடியல. திமுக எல்லா பால்லையும் சிக்ஸர் அடிக்கிறாரு, எல்லா பால்லையும் ஸ்கோர் பண்றாரு.
எல்லா பால்லையுமே சிக்ஸர் அடிக்கிறார்.
நோட்டாக்கு கீழே இருந்த பிஜேபி தப்பா நினைச்சு கூடாது, பிஜேபி தோழர்கள் யாருமே என்ன, நரேந்திர மோடிஜி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அமித்ஷாஜி அதை விட ரொம்ப பிடிக்கும். இருந்தால் கூட இந்த தருணத்தை நாங்கள் வந்து இதை ஏன் பதிவிடுறோம்னா, உங்களுக்கு பலமே அண்ணாமலை ஜி தான்டா, அவரே கழுத்தி விட்டுட்டு என்ன நீ பிஜேபியோட கூட்டு வச்சாங்கன்னா வைக்கலன்னு நான் கேட்குறேன். நான் நான் சொல்றேன், பிஜேபி யாரு?
இப்போ
தமிழ்நாட்டில் பிஜேபி இல்லை. இவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி எதிர்கட்சி இவங்களாம் நோட்டை விட கீழே தான் போகணும்னு சொன்னா உண்மைதான். ஆனால் இன்னைக்கு பதினொன்று புள்ளி நாலு பர்சன்ட் தனித்தே பிஜேபி ஓட்டு வாங்கியிருக்கிறோம். அதுக்கு முழு காரணம் என்னன்னா அண்ணாமலையோட குறை இல்லாம இல்லை, சில குறைகள் இருக்குது, இருந்தாலும் அதை விட நிறைகள் அதிக அளவில் இருந்த காரணத்தினால அதிமுக வந்து இவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் ரொம்ப ரொம்ப அழகா சொன்னார்.
ம்.
அண்ணாமலை வந்து அதிரடி அரசியல் பண்ணுவார். நான் வந்து தென்றல் பூ மாதிரி நம்ம என்னால் அவர்களுக்கு
கண்டிப்பா அவரே வெளிப்படையா சொல்லியிருந்தாரு.
வெளிப்படையாக சொல்லியிருக்காரு.
ஆஹ் இப்போ வந்து திருமா அவர்களும், அதாவது திமுகவோட இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் திருமா அண்ட் வந்து வைகோ, இவங்க ரெண்டு பேருமே வந்து மாத்தி மாத்தி இப்போ காஷ்மீர்ல ஒரு தாக்குதல் நடந்தது, அதுல இருந்து அப்படியே சுத்தி வளைச்சு தேசிய கல்விக் கொள்கை, நாங்க வந்து கூட்டணியோட இல்ல, நாங்க பதவிக்காக கூட்டணி வைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து ஏன் மாத்தி மாத்தி வந்து பேசிட்டு இருக்காங்க?
நீங்கள் எங்கே வரைக்கும் புரிஞ்சிச்சு. ஆனால் வைகோ அண்ணன் நேற்று வந்து இல்லை, இவங்க ரெண்டு பேருமே போகிற இடம் ரெண்டு பேருமே அண்ணன் திருமாவளவனும் சரி அண்ணன் வைகோவும் சரி போகிற இடம் ஒன்றுமே வழங்குறது நல்லா போயிட்டு இருந்தது. யார் அதிமுக கூட்டணி இருக்கும்போது விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி வரைக்கும் வந்தார். அவர் கூட போய் இவங்க ரெண்டு பேரும் நான் பீமனும் சகாதேவனும் ஏதோ ஒன்று சொல்லி ஒரு டைலாக்கை சொல்லி ரெண்டு பேரும் அண்ணன் விஜயகாந்த் கரத்தை பிடிச்சி ஏற்றுனாங்க.
ம்
கடைசியாக அதுதான் கடைசியாக அவர் கரம் தூக்கு வந்து அண்ணன் விஜயகாந்த் வந்து அதோடு முடிஞ்சிட்டார். அரசியல் இல்லை, ஆளும் இல்லை.
ம் இவங்க ரெண்டு பேர் தான் காரணம்.
இதுக்கு யார் காரணம்? இவங்க ரெண்டு பேரும் போன ஏழரை ஏழரை போனால் கூட சீக்கிரம் ஏழரை வருஷத்துல வெளில வந்துடலாம்.
சரி, இப்ப திமுக ஆட்சியில தானே இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் இருந்தாலும்.
அதுதான் நான் இப்போதானே போயிருக்காங்க. இப்போதானே அதாவது திமுகவுக்கு ஒரு நெருக்கடி வரும்போதெல்லாம் இவங்க திமுகவுக்கு இது வரைக்கும் உறுதுணையா ரெண்டு பேரும் இருந்ததே இல்லை. அவரு என்னடான்னா போன வாரம் என்ன சொல்றாரு, நாங்க திமுக கூட்டணி மட்டும் நம்பி இல்லை அண்ணன் திருமாவளவன் அது சொல்றது.
ஆமா சொல்லியிருந்தாரு.
அண்ணன் வைகோ நேத்து நான் வந்து கொள்கை கோக்கம் கொள்கை கோசம் திமுக இருக்கிறோம், பதவி கோசம் கூட்டணி இல்லை சொன்னாருங்களா?
ஆமா
இவங்க ரெண்டு பேரும் ஏன் இந்த தருணத்தை இதை சொல்லணும்? திமுக ஒரு எட்டு நாள் இக்கட்டான சூ சூழ்நிலையில நிற்கிது. நாலு வருஷம் கூட இருந்துட்டீங்க, பையனுக்கு எம்பி பதவி வாங்கிக்கிறீங்க, நீங்க ரெண்டு எம்பி பதவி திருமாவளவனும் வாங்கிட்டாரு. கட்சி கட்சி கோசம் உழைச்சி செத்து போன கணேசமூர்த்திக்கு பதவி வாங்கி தரல வைகோ அண்ணன். வைகோ அண்ணன் எப்படிப்பட்டவன்னு சொல்றேன், இன்னும் மக்களுக்கு புரியாம இருக்கு அவரை பத்தி. பிஜேபி இன்னைக்கு வந்து பண்டார பரதேசி கட்சின்னு பேசுறாரு வைகோ அண்ணன். அன்னைக்கு வாஜ்பாய் அரசோட கூட்டணியில் தானே இருந்தாங்க ரெண்டு பேருமே.
ஆமா ஆமா
இருந்தாரா இல்லையா? வாஜ்பாய்க்கு செல்ல புள்ள மாதிரி சுத்திட்டு வந்தாரா இல்லையா? இவரோட கட்சியை சேர்ந்த செஞ்சி ராமச்சந்திரன்ல இருந்து இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து மந்திரி பதவி கணேஷ் மந்திரி பதவி வாங்கி அனுபவிச்சாரா இல்லையா? அனுபவிச்சாரா இல்லையா வைகோ? அவருக்குமே ராணுவ ராணுவ மினிஸ்டர் தரதா தான் வாஜ்பாய் நீ எது வேணாலும் எடுத்துக்கோ, வைகோ ரிஸ்க் எடுக்க மாட்டார்ல நாளைக்கு நம்ம மேலே அப்போ, அதனால அது ரிஸ்க் எடுக்காம அவர் வேணான்னு சொல்லிட்டாரு பெருந்தன்மையோட ரைட்டு. இன்னைக்கு தமிழுடைய தொப்புள் கொடி உறவு இலங்கை தமிழர்கள் ஒன்றரை லட்சம் பேரை ராஜபக்ச கொன்று குவித்தார். அதுக்கு முழுக்க முழுக்க ரேடார் நம்ம தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் வந்து ரேடார் உதவியோட, ஏர்டெல் ரேடார் உதவியோட எல்லாத்தையும் எங்கெங்க நம்ம இலங்கை ட்ரூப்ஸ் மூவ் ஆகுது, எங்கெங்க பதுங்கு குழி இருக்கு எல்லாத்தையும் போட்டு காமிச்சது யாரு? இந்திய ராணுவம். பண்ணுச்சா? அன்னை சோனியா காந்தி எல்லா ஹெல்ப்பும் பண்ணாங்களா? பண்ணாங்களா? அந்த இயக்கத்தோட ஒட்டோ உறவோ கிடையாது. வாழ்நாளில் சத்தியம் பண்ணாரா இல்லையா? வைகோ பண்ணாரா? காங்கிரஸோட இனிமேல் எந்த இதுவும் கிடையாது சொல்லியிருந்தாரு.
சொல்லியிருந்தாரு.
இனி எந்த முகத்துல எந்த பதவிக்கோசம் காங்கிரஸ் இந்து கூட்டணியில தலைமை வகிக்கிற இந்தியா கூட்டணியில அவர் இருக்கார். இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் அரசியல் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றதா? இதான் கொள்கையா?
அவரு
அண்ணா வைகோட கொள்கை இதானா?
அவரு திமுக கூட வச்சுக்கலாமே.
இல்ல, அவர் எந்த வாரிசு திமுக விட்டு எதுக்கு வந்தாரு?
எந்த வாரிசு அரசியலை எதிர்த்து தளபதி ஸ்டாலின் வரக்கூடாதுன்னு ஒத்த காலில் நின்று அந்த இடத்துக்கு இவர் வரணும்னு துடிச்சு தானே திமுக ரெண்டா பொழந்தவர் தானே வைகோ.
சரி, அப்படி வந்திருக்காங்க. இப்போ திமுகவுமே
இல்லை இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் கடந்து போகாதீங்க, முக்கியமானது இது, யாருமே எந்த இதுலையும் கேட்காதவங்க. அப்படி திமுக வாரிசு அரசியல் தளபதி ஸ்டாலின் வரக்கூடாதுன்னு கலைஞர் எதிர்த்து அவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணி கிட்டத்தட்ட சரி பாதி அந்த இயக்கத்தை பிளந்து அம்மா அன்னைக்கு புண்ணியம் கட்டிக்கினாங்க. அறிவாலயத்தை கேப்சர் பண்ற அளவுக்கு வைகோ அன்னைக்கு துணிஞ்சு போனார். புரட்சி தலைவர் அம்மா தான் அதுக்கு பாதுகாப்பு கொடுத்து அந்த அறிவாலயத்தை அன்னைக்கு வந்து காத்து கொடுத்தவங்க.
ம்
அது இன்னைக்கு எந்த வாரிசுக்கோசம் வாரிசு அரசியல் எதிர்த்தாரு, இன்னைக்கு தன்னுடைய பிள்ளைக்கு வாரிசுக்கோசம் தம்பி சத்யாவை, மல்லை சத்யாவை கட்சி விட்டு எடுக்கிற அளவுக்கு போயிட்டாரு. மல்லை சத்யா எந்த காலத்துல வரும், உன் பிள்ளை என்னைக்கு வந்தாப்புல இந்த இயக்கத்துக்கு, உன் பிள்ளைகள் அவருக்கு அடங்கி போகணும்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
ஆனா துரை வைகோக்கு வந்து யா அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சா, ஆனா மல்லை சத்யா வந்து எப்பொழுதும் கூட இருக்கணும்னு தானே சொன்னாரு.
சொன்னாரு. அதெல்லாம் வெளி வெளியில உள்ளுக்குள்ள எடுக்கிறதெல்லாம் அவர் எடுக்கிற வரைக்கும் நான் பதவியை ஏற்றுக்க மாட்டேன்னு தானே சொன்னாரு.
ம்.
அப்போ நீ வாரிசு அரசுக்கு உட்பட்டு தானே நடத்துறீங்க. அதாவது வைகோஜி வைகோஜி இருக்காரு, வைகோஜி வந்து எல்லாரும் தனக்குன்னு தன் புள்ள த தலைக்கு மேலே வளர வரைக்கும் ஒன்று சொல்றாங்க, தோளுக்கு மேலே வந்துட்டான்னு இன்னொன்று எல்லாரும் பேசுறாங்க. அது வந்து திமுக மட்டும் நான் விதிவிலக்கு ஆகலை.
இல்ல, அது அது கரெக்ட் தான் சார். இன்னைக்கு வந்து திமுகவுடைய செயற்குழு கூட்டம் நடந்திருக்கு இல்லையா? இந்த செயற்குழு கூட்டத்துல தலைமை தான் வா என்னது வேட்பாளர்களை முடிவு செய்யும், இப்பவே அதிரடியாக வேட்பாளர்கள் நியமனம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அதாவது ஒரு விஷயங்க, அதுவே தளபதி ஸ்டாலின் வந்து தவறாக, அதாவது இல்லை இது இல்லை இல்லை ஜனநாயக முறைப்படி புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, தொண்டர்கள் மனதில் யார் யாரு நிரகம் பெற்றிருக்கீங்களோ அவங்க தான் வந்து தலைமை முடிவு பண்ணணும்னு சொல்லுவாங்க.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு. நீங்க இடம் பெற்றிருக்கிறார்களோ? ம்.
அம்மாவும் புரட்சி தலைவரும் தலைமை பார்த்துக்கலாம் சர்வாதிகாரமா சொல்றதே வந்து ஒரு ஆணவ போக்கு தானே.
ஆமா. ம்.
நீங்க முடிவு பண்ணாதீங்க, நீங்க யாரும் பரிந்துரை பண்ணாதீங்க, மாவட்ட செயலருக்கும் அந்த வேலை கிடையாது, நாங்களே பெண் நிறுவனத்தை வச்சு சப்ரேஷனை வச்சு நாங்களே முடிவு பண்றது சொல்லாம சொன்னது தானே தளபதி ஸ்டாலின்.
அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரே சார், சர்வாதிகாரமான ஒரு ஆட்சி தான் வந்து திமுகன்னு, சர்வாதிகாரியாக செயல்படுவாங்க.
அதுதான் சொல்றேன். அப்புறம் ஜனநாயக கட்சின்னு ஏன் சொல்றீங்க?
ம்.
ஜனநாயகத்தை பத்தி ஏன் திமுக பேர்? அது ஒரு சர்வ சர்வாதிகார கட்சின்னு சொல்லிட்டு போங்க. அம்மாவும் புரட்சி தலைவரும் எப்படி யார் தொண்டர்கள் யாரை எதிர்பார்க்குறாங்களோ அவங்க வந்து வேட்பாளர் ஆகணும்.
இப்போ இருநூறு தொகுதி ஜெயிப்போம்னு வந்து எடப்பாடி அவர்கள் சொல்றாரு. இருநூத்தி முப்பத்தி நாலையும் நாங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு திமுக சொல்லுது.
ஒருவேளை தொகுதி சீரமைப்பு வந்து நானூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ஆயிடுச்சான்னு தெரியல நம்மளுக்கு. இப்ப இருக்கிறது இருநூத்தி முப்பது.
இல்ல
ஒரே ஒரு விஷயமா,
இல்ல என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்ப ரெண்டு பேருமே வந்து இப்படி சொல்றாங்க, ஆனாலும் வந்து தலைமை முடிவு செய்யும் வேட்பாளர்களை அப்படின்னு வந்து ரெண்டு பேருமே போட்டா போட்டியாக வந்து ஒரே மாதிரி பதில்களை சொல்லிட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யாருக்கு வந்து சாதகமாக அமையும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வச்சா திமுக ஜெயிக்காது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தேர்தல் வச்சா திமுக ஜெயிக்கும்.
பதினஞ்சு முடிஞ்சிருச்சு சார், இருபத்தி ஆறு.
எங்கெங்க முடியலங்க. இன்னும் டிசம்பர் மாசத்துக்குள்ள திமுக தேர்தல் வச்சுச்சுன்னா திமுக வெற்றி பெறும் எளிதில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக திமுக வச்சுச்சுன்னா தோல்வி வந்துடும். இதுதான் சிம்பிள் ஃபார்முலா. இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ரெட்டை இருபத்தாறு வரும்போதெல்லாம் வந்து இருபத்தொன்னு வரும்போதும் பாருங்க,
ஓ, இரட்டை இலக்கத்தில் வந்தால் திமுக ஜெயிக்காது சார்.
ஜெயிக்காது.
இது என்ன சார் அஸ்ட்ராலஜி மாதிரி சொல்றீங்க?
நான் தான் சொல்றேனம்மா, ரெண்டாயிரத்தி அதனாலதான் தளபதி ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தேர்தல் நடத்தணும்னு பாக்குறேன். அதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. பார்ட்டி பண்ணலாம் கூட அந்தந்த மா மாவட்டத்தில் அந்தந்த தொகுதிக்கு போய் பார்க் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் தேர்தல்.
இருபத்தி
அது நீங்க எழுதி வச்சுங்க, இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் கிடையாது.
இன்னும்
எது எதிர்கட்சிகளாம் இன்னும் செட்டில் ஆகாம இருக்கிறாங்க, தயாராகல.
இன்னும் நாலு நாள் நாலு நாள் தான் சார் இருக்கு.
இன்னும் இடம் இல்லை இல்லை இன்னும் நாலு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்கும் டைம் இருக்கு.
நாலு நாள் இருக்கு சார். அஞ்சு அஞ்சாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு திமுகவுக்கு.
அதுதான்மா அஞ்சாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகும் போதுமா. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் நடத்தி முடிச்சிருவாங்கன்னு நான் சொல்றேன்.
ஓஹோ,
இருபத்தஞ்சுக்குள்ள ராஜினாமா பண்ணி சட்டமன்ற தேர்தல் நடத்தி முடிக்க போறாரு. இதுதான் ஸ்டாலினுடைய திரிசூல யோகமாக அவர் வச்சிருக்காரு. எதிர்க எதிர்கட்சியெல்லாம் இன்னும் ஒன்றுபடல, இன்னும் போக போக ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும். அதனால எவ்வளவு இன்னும் ஆறு இன்னும் ஒரு மூணு மாசம் நாலு மாசத்து பட்ஜெட் எல்லாத்தையும் அறிவிச்சுட்டாங்க. இன்னும் மூணு நாலு மாசத்துல ரிசைன் பண்ண.
சரி, இது எப்போ ஆட்சியவே கலைக்க போறாங்களா?
ஆமா, அதுக்குள்ள எது எதை எதிர்த்து மத்திய அரசு எதிர்த்து ஆட்சியை ராஜினாமா பண்ண போறாங்க. அதுக்குள்ள அவங்க டாஸ்மாக் வந்து முதல்ல முதல்வர் வீடு வரைக்கும் வர போறாங்க. அதனாலதான் இன்னைக்கு அச்சத்தின் பேர்ல தான் இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு அமலாக்கத்துறை அறி இது பண்ணாலும் நீங்க எது பண்ணாலும் நீங்க கொடுத்தாலும் நீதிமன்றம் ஏன் நெருக்கடி கொடுக்கும் போது அமலாக்கத்துறை நெருக்கடி கொடுக்குதுன்னு சொல்லுங்க.
இல்ல, நீதிமன்றம் நெருக்கடி கொடுத்தாலும்
நீதிமன்றம் இதே நீதிமன்றத்தை நீங்க தானே பாராட்டுங்க. உச்ச நீதிமன்றத்துல வரும்போது இல்ல இல்ல உச்ச நீதிமன்றத்துல வரும்போது உச்ச நீதிமன்றம் எனக்கு நல்ல தீர்ப்பு வழங்குச்சுன்னு கவர்னர் மேட்டர்ல சொல்றீங்க.
சரி, இல்ல
இதே உச்ச நீதிமன்றம் வந்து செந்தில் பாலாஜி ராஜினாமா பண்ணணும்னா நீதிமன்றம் நெருக்கடி கொடுக்குதுன்றீங்க.
சரி, இப்போ இவங்க ஆட்சியை கலைப்பதற்கான காரணம் என்னவாக வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருக்க முடியாது, சட்டமன்றத்துக்கு போகக்கூடாதுன்னு உத்தரவு வந்ததா இல்லையா?
ஆமா.
அதே உத்தரவு இங்கே வரும். அதை விட பல மடங்கு இங்கே கூடுதலாக அங்கேயாவது மன்னிச்சோடைய லெவலில் தான் நடந்தது. இங்கே முதல்வர் குடும்பம் வரைக்கும் அவங்க அமலாக்கத்துறை இடி எந்தெந்த பேக்கில் எந்தெந்த பையில என்னென்னைக்கு போச்சு.
ம். இப்போ இத காரணம் காட்டி ஆஹ் அமலாக்கத்துறை அண்ட் வந்து மத்திய அரசை எதிர்த்து போராட்டம் செய்வாங்க.
அதுக்குதான் இன்னைக்கு முதல்வர் வந்து திடீர்னு அமலாக்கத்துறை பற்றி வந்து ஒரு கட்சியோட செயற்குழு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. மற்றெல்லாம் நீங்கள் உங்களை தீர்மானம்லாம் கரெக்டாக கொடுத்தீங்க, ரைட்டு. போப்புக்கு கூட அதிமுக வந்து போப்பான் இது இரங்கல் தெரிவிக்கல, இதெல்லாம் பாராட்டலாம். திடீர்னு அமலாக்கத்துறை பற்றி ஒரு பேச வேண்டிய அவசியம் நாங்க
இப்ப இதை காரணம் காட்டி ஆட்சியை கலைச்சு திரும்பவும் வந்து எலெக்ஷன் நடத்துவதற்கான அவ்வளவு சீக்கிரத்துல எலெக்ஷன் வைக்க முடியாது சார்.
அதாவது அதாவது அவர் வந்து மத்திய அரசு நினைச்சா வைக்குமே. இவர் ராஜினாமா பண்ணாம எனி டைம் மூணு ஆறு மாசத்துக்குள்ள எலெக்ஷன் நடத்தணும்ல. என்னைக்கு ராஜினாமா பண்றாரு? ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ராஜினாமா பண்ணுவார், புரியுதுங்களா? இவர் வந்து இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தேர்தல் நடத்த மாட்டார். எழுதி வச்சுக்க, திமுக நடத்தாது. அவங்களும் துர்காமாவும் அஸ்ட்ராலஜிலாம் பார்க்குறவங்க தானே.
கண்டிப்பா.
கண்டிப்பாக இது யாருக்குமே எந்த இதுக்குமே சொல்லாத ஒரு இதை சொல்கிறேன், கண்டிப்பாக நடத்தும். அப்படி நடத்தும் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கண்டிப்பாக இரட்டை தலைமை வரும். எப்படி இவர் நினைச்சுக்கிறா நம்ம வந்து யார அமித்ஷாவை கவுத்துட்டு நான் எடப்பாடி நினைச்சு உங்களெல்லாம் கவுத்து சாப்பிட்டு போயிட்டாங்க அவருங்க, புரியுதா?
உங்க
அதனால அது மிக விரைவில் அமித்ஷாவோட ஆட்டத்தை தமிழ்நாடு பார்க்க போகுது. அதில் அதிமுக மட்டும் இல்லை, திமுகவும் சேர்ந்து பார்க்க போகுது. அதனால தான் அடுத்தடுத்த வாரத்தில் ஒரு வாரத்தில் இப்போ அம்மா நட்டாஜி வராரு, திரும்ப அமித்ஷாஜி வராரு, திரும்ப இந்த மந்த் என்ன மோடிஜி வருவார், திரும்ப நிர்மலா சீதாராமன் சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்குள்ள நேற்று வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆமா,
ஆனால் முடியும் போது கிளைமேக்ஸ் எப்படி மகாராஷ்டிராவில் எப்படி பிஜேபி தன்னுடைய
ஆட்டத்தை காட்டினாங்களோ?
காட்டினாங்களோ அதை விட அதிகமாக தமிழ்நாட்டில் காட்டுவாங்க.